அம்மா, அப்பா.
ஆ
ஆ.
அம்மா,
அம்மா.
ஆ
ஆ.
ஆடு,
ஆடு.
இ
இ.
இலை,
இலை.
ஈ
ஈ.
ஈட்டி,
ஈட்டி.
உ
உ.
உதடு,
உதடு.
ஊ
ஊ.
ஊசி,
ஊசி.
ஏ
ஏ.
எலி,
எலி.
ஏ
ஏ.
ஏணி,
ஏணி.
ஐ
ஐ.
ஐந்து,
ஐந்து.
ஓ
ஓ.
ஒட்டகம்,
ஒட்டகம்.
ஓ
ஓ.
ஓட்டம்,
ஓட்டம்.
ஔ
ஔ.
ஔவை,
ஔவை.
அக்கு
அக்கு.
எஃகு,
எஃகு. மெய் எழுத்துக்கள்.
இக்கு கொக்கு,
இக்கு கொக்கு.
இங்கு குரங்கு,
இங்கு குரங்கு.
இச்சு பச்சை நிறம்,
இச்சு பச்சை நிறம்.
இஞ்சு ஊஞ்சல்,
இஞ்சி ஊஞ்சல்.
இட்டு பட்டம்,
இட்டு பட்டம்.
இன்னு கண்,
இன்னு கண்.
இத்து வாத்து,
இத்து வாத்து. அழகு.
இந்து பேருந்து,
இந்து பேருந்து.
இப்பு கப்பல்,
இப்பு கப்பல்.
இம்மு பொம்மை.
இம்மு பொம்மை.
ஈயு தேங்காய்.
ஈ தேங்காய்.
இரு தேர்.
இரு தேர்.
இல்லு சேவல்.
எள்ளு சேவல்.
இவ்வு செவ்வாழை.
இவ்வு செவாலை.
இழு கூழ்.
இள்ளு கூழ்.
இல்லு வாள்.
இல்லு வாள்.
இரு நாற்காலி.
இரு நாற்காலி.
இன்னு மான்.
இன்னு மான். உயிர் எழுத்துக்கள். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு ஆ அப்பா ஆ ஆமை இ இனிப்பு ஈ ஈச்சமரம் உ உடுக்கை ஊ ஊஞ்சல் ஏ எருமை ஏ ஏலக்காய் ஐ ஐம்பது ரூபாய் ஓ ஒன்று ஓ ஓடம் ஔ ஔடதம் அக்கு எஃகு. மெய் எழுத்துக்கள். இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டு இன்னு இத்து எந்து இப்பு இவ்வு ஈ இரு எள்ளு எவ்வு எள்ளு.
இல்லு இரு என்ன. இக்கு கொக்கு. இங்கு குரங்கு. இச்சு பச்சை நிறம். இஞ்சி ஊஞ்சல். இட்டு பட்டம். இன்னு கண். இத்து வாத்து. அழகு. இந்து பேருந்து. இப்பு கப்பல். இவ்வு பொம்மை. ஈ தேங்காய். இரு தேர். எள்ளு சேவல். இவ்வு செவாலை. இல்லு கூழ். இல்லு வாள். இரு நாற்காலி. இன்னு மான். மெய் எழுத்துக்கள். இக்கு இங்கு இச்சி இந்து எட்டு இன்னு இத்து எண்டு இப்பு இம்மு ஈ எர்ரு இல்லு இவ்வு எள்ளு இல்லு இர்ரு இன்னு. உயிர் எழுத்துக்கள் a aa e ee உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு.
மறக்காம Konjum Mazhalai சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Bye bye. See you. அம்மா அப்பா.